Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் முக்கிய தினங்கள் பற்றிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு டேஷாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. விடை 15 ஜூலை. தமிழக அரசு டேஷாம் தேதியை அயலக தமிழக நாளாக அறிவித்துள்ளது. விடை 12 ஜனவரி. தமிழக அரசு டேஷை திருக்குறள் வாரமாக அறிவித்துள்ளது. விடை டிசம்பர் கடைசி வாரம். தமிழக அரசு டேஷாம் தேதியை செம்மொழி நாளாக அறிவித்துள்ளது. விடை ஜூன் 3. தமிழக அரசு டேஷாம் தேதியை சமூக நீதி நாளாக அறிவித்துள்ளது. விடை செப்டம்பர் 11. தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில வரையாடுகள் தினமாக அறிவித்துள்ளது. விடை 7 அக்டோபர். தமிழக அரசு டேஷாம் தேதியை போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக அறிவித்துள்ளது. விடை ஆகஸ்ட் 11. பசுமை தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் டேஷாம் தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை செப்டம்பர் 24. எல்லை போராட்ட தியாகிகள் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் 1. தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில உள்ளாட்சி தினமாக அறிவித்துள்ளது.
விடை நவம்பர் 1. தமிழக அரசு டேஷாம் தேதியை தியாக திருநாளாக அறிவித்துள்ளது. விடை நவம்பர் 18. தமிழக அரசு டேஷாம் தேதியை திருவள்ளுவர் தினமாக அறிவித்துள்ளது. விடை ஜனவரி 15. திருநங்கைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் 15. தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவித்துள்ளது. விடை பிப்ரவரி 24. தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? விடை ஜூலை 18. தமிழக அரசு டேஷாம் தேதியை சமத்துவ தினமாக அறிவித்துள்ளது. விடை ஏப்ரல் 14. தமிழக அரசு மறுமலர்ச்சி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 19. மகாகவி தினம் ஒவ்வொரு வருடமும் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை செப்டம்பர் 11. தமிழ்மொழி தியாகிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி 25. தமிழக அரசு டேஷாம் தேதியை உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக அறிவித்துள்ளது.
விடை செப்டம்பர் 24. தமிழக அரசின் சார்பில் சுய உதவிக் குழுக்கள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஜூன் 3. தனிப்பெரும் கருணை தினம் ஒவ்வொரு வருடமும் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? விடை அக்டோபர் 5. பரம்பிக்குளம் அழியாறு நீர்ப்பாசன திட்டம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் 1. மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் 18. தமிழ் அகராதியியல் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் 8. இளைஞர் எழுச்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை அக்டோபர் 15. தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவித்துள்ளது. விடை பிப்ரவரி 24. தமிழக அரசு டேஷாம் தேதியை சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது. விடை செப்டம்பர் 17. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.